பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கூட நாம் ஒரு காரியத்தை, ஒரு வசனத்தின் அடிப்படையிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானித்து அதன் அடிப்படையிலே நாம் ஏகோபித்து தேவனுக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பது அது சரியாக இருக்கும் என்று கிறிஸ்துவுக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். ஒருவேளை இந்த ஆராதனை செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டுமென்றால் அது கிருபையை கிருபையினால் உண்டாகும் ஸ்லாக்கியம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். கிருபையினால் உண்டாகும் ஸ்லாக்கியம் அல்லது கிருபைக்குள் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியம் என்பது அது மேன்மையாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன். கிருபைக்குள் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியம். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவின் மூலமாக உண்டாயிருக்கிற கிருபைக்குள் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியம். இதற்கு முந்தின அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நான்காவது ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, கிருபை என்றால் என்ன, கடன் என்றால் என்ன என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக விளக்கி இருப்பதை நாம் பார்க்க முடியும். நாம் கிருபையினா கிருபையினாலே தான் விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபையினாலதான் அவர் நம்மை ரட்சித்து அவர் அவரோடு கூட ஐக்கியப்படும்படியாய் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் பாவத்திலும் இருளான வாழ்க்கையிலும் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். உண்மையிலே இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு இன்றைக்கு அநேகருக்கு மனதில்லாமல் இருக்கிறது. நாம் பாவிகள். நாம் பிறக்கும் பொழுதே நம் ஆதாமின் வழித்தோன்றலில் வந்த யாவருமே பாவத்திற்குள்ளாக தான் இருக்கிறோம். இந்த பாவம் நம்மை மரணத்திற்குள்ளாக ஆட்கொண்டிருக்கிறது என்பதை உணராதபடியினாலதான் அநேகர் இயேசுவின் அண்டையில வர மறுக்கிறார்கள் அல்லது வருவதற்கு யோசிக்கிறார்கள். ஏனென்றால் தாங்கள் பாவிகள் என்கிற எண்ணம் அவர்களுக்கு அநேக நேரத்துல இல்லை. ஆனா உண்மையிலேயே நாம் பாவிகளாய் இருக்கையில தான் கிறிஸ்து நமக்காக மரித்தார். அப்ப நான் பாவம் செய்ததுனால பாவி அல்ல, உண்மையிலே பிறப்பிலே நான் பாவியா இருந்ததுனாலதான் நான் பாவம் செய்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய பாவ மாம்சத்தின் சாயல் என்னை பாவத்திற்கு நேராகவே நடத்தி கொண்டிருந்தது. ஒருவேளை வெளிப்பிரகாரமா பார்க்கும் பொழுது என்னை நல்லவனை போல நான் காண்பித்துக் கொண்டிருந்தாலும், என்னுடைய இருதயத்தை பார்க்கும் பொழுது அல்லது தனிமையில நான் இருக்கும் பொழுது என்னுடைய இருதயத்தின் நினைவுகளும் என்னுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் அது தேவனுக்கு விரோதமாக தான் இருந்தது. உண்மையிலே அந்த பாவம் என்பதை நான் வேதத்தின் வழியாக அறியவில்லை என்றால் அதை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருந்திருப்போம். உண்மையிலே வெளிப்பிரகாரமா பார்க்கும் பொழுது இப்ப நம்ம ஒரு மனுஷனை கொலை செய்யல, யாருமே ஒருவேளை அரசாங்கத்திற்கு பயந்து கூட ஒரு மனுஷனை யாருமே கொலை செய்யாம இருக்கலாம், ஒருவேளை தண்டனைக்கு பயந்து கூட கொலை செய்யாம இருக்கலாம். ஆனா உண்மையிலே அந்த மனுஷனை குறித்து உள்ள ஒரு விசனமோ அல்லது கோபமோ ஏற்பட்டு அவனை மனதுக்குள்ள நாம் திட்டி அவனை இல்ல அவனுடைய அவனை காயப்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகளை பேசினா கூட அது கொலை செய்வதற்கு ஈடாகத்தான் இருக்கு. அப்போ தேவனுடைய தரத்தை, தேவனுடைய பரிசுத்தம் என்கிற அந்த தரத்திலே நாம் பார்க்கும் பொழுது நாம் யாருமே நாம் யாருமே பரிசுத்தவான்கள் அல்லது நல்லவர்கள் என்று சொல்வதற்கு ஏது கிடையாது. உண்மையிலே ஒரு டா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு டார்ச் லைட் நம்ம கையில இருக்கு, ஒரு டார்ச் லைட் நம்ம கையில இருக்கு. இந்த வெளிச்சத்தை பார்த்து நம்ம இருள்ல ஓரளவு நடந்துக்கிடலாம். ஆனா இந்த வெளிச்சம் சூரியனுக்கு இணையான வெளிச்சம் என்று நம்மளால் சொல்ல முடியாது. சூரியனோட வெளிச்சம் வரும்போது இந்த சிறிய வெளிச்சம் அப்படியே அமுங்கிரும். அப்ப பாருங்க, நாம் நாம் அப்படிதான் நம்மை நம் நம்மை நாமே நல்லவர்களாக நினைத்து கொண்டு சில கிரியைகளை செய்து நம் தேவனிடத்துல சேர்ந்துடலாம், அல்லது பரலோகத்துல நம் தேவனோடு கூட வாழ்ந்து விடலாம், நான் மரிக்கும் பொழுது பரலோகத்திலே தேவனோடு கூட நான் இருக்க முடியும் என்று கிரியைகளின் மூலமாக தேவனிடத்திலே சேருவதற்கு அநேக பிரயாசங்களை நாம் பட்டு கொண்டிருந்தது உண்மைதான். இந்நாட்களில் கூட அநேகர் அப்படிப்பட்ட பிரயா பிரயாசங்களில் இருக்கிறார்கள், கிரியைகளின் மூலமாக தேவனிடத்திலே சேர முடியும் என்று. ஆனால் இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியம் அது யார் மூலமா தான் கிடைக்குது அப்படின்னா அவர் மூலமாய், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தான் இந்த கிருபையில் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை நாம் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்கள், நாம் பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதுல நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே என்ன பண்றோம், மேன்மை பாராட்டுகிறோம். அதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு நாளிலே நான் பாவத்துல இருந்தேன், தேவன் என்னை ரட்சித்துட்டார் நன்றி என்று சொல்லிட்டு மீண்டும் என்னுடைய பழைய வாழ்க்கைக்குள்ளாக போவது அல்ல, அல்லது நான் திரும்ப நான் செய்து கொண்டிருந்த காரியங்களை நான் திரும்ப செய்து கொண்டிருப்பது அல்ல. விசுவாசத்தினாலே இந்த கிருபையிலே பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை பெற்று அவருடைய பரிசுத்த ஆவியினாலே அந்த கிருபையின் ஸ்லாக்கியத்திலே நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைகிற இந்த மேன்மையான பாக்கியத்திற்காக தான் பிரியமானவர்களை நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். ஏதோ ஒரு நாள்ல நாம் உற்சாகம் அடைவதற்கோ அல்லது கத்தி கூச்சலிடுவதற்கோ தேவன் நம்மை அழைக்கவில்லை. அல்லது உற்சாக மிகுதியினாலே ஏதோ ஒரு சில வார்த்தைகளை நாம் உற்சாக மிகுதியினாலே கத்துவதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. இந்த தேவ மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய குமாரனாகிய அவருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சாயல் நமக்குள்ளாக வெளிப்பட வேண்டும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதும் போது கூட, கிறிஸ்து உங்களில் மறுபடியும் உருவாகும் அளவும் நான் உங்களுக்காக கர்ப்ப வேதனை படுகிறேன் என்று சொல்கிறார். அப்ப பாருங்க, கலாத்திய சபை எப்படிப்பட்ட நிலையில இருந்ததுன்னா, கிரியைகளின் மூலமாக நான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், அல்லது கிரியைகளின் மூலமாக நான் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்கிற தங்களுடைய கிரியைகளின் மீது, நியாயப்பிரமாணத்தின் மீது, தங்களுடைய மாம்சத்தின், ஒரு விதத்துல சொன்னா தங்களுடைய மாம்ச பலத்தின் மீதுதான் அவர் தங்களுடைய முழு நம்பிக்கையையும், அதாவது முழு நம்பிக்கை என்பது ஆவியில ஆரம்பம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்கி போய் மாம்சத்துல முடிவு பெறுகிற அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிற நிலையில இருக்கும் பொழுதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் கேட்கிறார், ஆவியில ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்துல நிறைவு பெற போகிறீர்களா? அப்ப நீங்க இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பை எதனாலதான் பெற்றுக்கொண்டீங்க? அவரை விசுவாசித்ததுனால. நாம் தேவனுக்கு எதையுமே நாம் செலுத்தவில்லை. ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் என் சொத்தையெல்லாம் வித்து ஒரு இடத்துல காணிக்கையே கொடுத்தேன், அதனால தேவன் என்ன ரட்சித்துட்டார் அப்படின்னா, இல்லை பிரியமானவர்களே, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது, பொன்னும் வெள்ளியும் அது அவருடையது. நாம் எவ்வளவுதான் சேர்த்து அவருடைய பரலோகத்தை நாம் நிரப்பிவிட முடியுமா? முடியாது. அப்ப பாருங்க, நாம் நாம் ரட்சிப்படைவதற்கு நாம் தேவனுக்கு எதையுமே செலுத்தல. நான் இதை கொடுத்ததுனால தேவன் என்ன ரட்சித்தாரு, இல்ல நான் சின்ன பிள்ளையில இருந்தே நான் நல்லவனா வாழ்ந்துட்டு இருந்தேன், நான் அந்த வேதத்தின்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், அதனால தேவன் என்ன ரட்சித்துட்டார் அப்படின்னா, இல்லை பிரியமானவர்களே, ஒரு செல்வந்தனான வாலிபன் கூட அப்படிதான் இருந்தான். என் சிறு வயது முதற்கொண்டு இவைகளை நான் கடைபிடித்துட்டு இருக்கிறேன். அவனிடத்துல ஒரு அவன் மேன்மையான ஒரு காரியம் தான், நான் சிறு வயதுல இருந்து இது எல்லாத்தையுமே கடைபிடித்திட்டு இருக்கிறேன், ஆகிலும் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, ஆகிலும் உன்னிடத்துல ஒரு குறைவு உண்டு. ஆமா பிரியமானவர்களே, அந்த செல்வந்தனுக்கு அந்த செல்வத்தின் மீது இருந்த பற்று ஒரு குறைவா இருந்துச்சு. உண்மையிலே அது மாம்சம், உலகத்தின் மீது இருந்த பற்று அது மாம்சத்தை தூண்டி விட்டு இருந்தது. அதனாலதான் அதை விட்டுட்டு வான்னு சொல்லும்போது அவனால வர முடியல. அப்ப பாருங்க, நம்ம எல்லாமே சரியா செய்துட்டு இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே என்னன்னா, நாம் கிருபையினாலதான் இந்த ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். நம்ம இந்த கிருபையில பிரவேசிக்கிற கிருபையில பிரவேசிக்கிற ஸ்லாக்கியமே அது அவர் மூலமா தான் நமக்கு உண்டாயிருக்கிறது. அதனாலதான் நான்காவது அதிகாரத்துல சொல்லும் போது கூட கிருபையையும் விசுவாசத்தையும் மேன்மைப்படுத்தி சொல்லுகிறார். நான்காம் அதிகாரத்தை கூட நாம் வாசித்துட்டு நாம் நிறைவு செய்யலாம். பாருங்க, ஐந்தாவது வசனம், ஒருவன் கிரியை செய்யாமல், நான்காவது ரோமர் நான்கு ஐந்து, ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். அப்ப பாருங்க, நம் தேவன் நம்மை ரட்சிப்பதற்கு நாம் எந்த கிரியைகளும் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். அதை நாம் விசுவாசிக்கிறோம். பாவிகளை நீதிமானாக்குகிற இடத்துல நாம் விசுவாசம் உள்ளவர்களானதுனாலதான் நாம் இந்த விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்டிருக்கோம். கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அதனாலதான் அந்த நான்காவது அதிகாரம் முடியும் பொழுதும் அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார் சொல்லிட்டு தொடர்ந்து ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடினாலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்திலே சமாதானம் பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் இந்த கிருபையை குறி கிருபையை பற்றிக் கொள்கிறார்கள். அதே போல விசுவாசத்தை குறித்தும் பேசுகிறார்கள். தேவனிடத்துல சமாதானம் பெற்றிருக்கிறதை பேசுகிறார்கள். ஆனா இது எல்லாமே யார் மூலமாய் உண்டாயிற்று என்பதை தான் முக்கியமாய் மறந்து விடுகிறார்கள். கிருபையை பேசுகிறவர்களும் சரி, அல்லது தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து பேசுகிறவர்களும் சரி, அல்லது தேவனோடு கூட நாம் சமாதானம் பெற்றிருக்கிறோம், தேவனிடத்தில் நாம் தேவனுக்கு நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கிறவர்களும் சரி, இது யார் மூலமாய் உண்டாயிற்று, அது எப்படி உண்டாயிற்று என்பதை மறந்து விட்டு மறந்து விட்டார்கள். நாமும் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு போயிட வேண்டாம் பிரியமானவர்களே. கிருபையினாலே மன்னிக்க வேண்டும், அவர் மூலமாய் இந்த கிருபைக்குள்ளே பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை நாம் விசுவாசத்திலே பெற்றிருக்கிறோம். உண்மையிலே இந்த ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இதுல விசுவாசத்தினாலே இதுல நிலை கொண்டிருக்க வேண்டும். இதுல விசுவாசத்தினாலே நிலை கொண்டிருந்து உண்மையிலே அவர் என்னை முச்சு முடிய நடத்த வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்காக தன்னுடைய ஜீவனையை சிலுவையிலே கொடுத்திருக்கிறார். என்னை முச்சு முடிய அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார் என்கிற விசுவாசத்திலே நிலை கொண்டிருந்து இந்த தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பி நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்ட வேண்டும். தேவன் எனக்கு அதை செய்தார். நான் ரட்சிக்கப்பட்டதற்கு முதல் முன்பாக நான் ஏழையா இருந்தேன். இப்ப நான் ரட்சிக்கப்பட்டதற்கு பின்பாக நான் பணக்காரனா மாறிட்டேன். நான் முன்பாக ஒரு வீடு வாசல் கூட இல்லாம இருந்தேன். ரட்சிக்கப்பட்டதற்கு பின்பாக தேவன் எனக்கு ஒரு வீடை ஏற்படுத்தியிருக்கிறார். இதுல மேன்மை பாராட்டுதல் இல்லை. நான் பாவியா வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னுடைய வாழ்க்கை இருளாகவே இருந்தது. என்னுடைய இருதயத்தின் நினைவுகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லாமே இருளாகவே இருந்து கொண்டிருந்தது. ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவன் எனக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டு எனக்காக பலியானார். அவர் என்னுடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார் என்று நான் நினைக்கும் பொழுது உண்மையிலே இந்த அன்பு, அவருடைய கிருபை, இதை நான் அவர் மூலமாய் நான் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய சாயலை நான் தரித்து கொண்டவனாகவே வாழ்கிறேன் என்கிற விசுவாசத்திலே இந்த மகிமையை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்கிற இதை குறித்து தான் நான் மேன்மை பாராட்ட வேண்டும் பிரியமானவர்களே. இதுக்காக தான் இவ்வளவு நாள் அவன் பைக்ல போயிட்டு இருந்தான், இயேசுவை ஏற்றுக்கொண்டா இப்ப கார்ல போறான் அப்படின்னா இன்னொரு ஒரு ஸ்தலம் இருக்கு, அதை நான் சொல்றேன். அதை விட பல மடங்கு பெரிய காரை கூட கொடுக்கறதற்கு அவன் ஆயத்தமா இருக்கிறான். இந்த உலகத்திற்குரிய காரியங்கள் அல்ல பிரியமானவர்களே, மேலானவைகளை நாடணும். மேலானது என்னது? தேவனுடைய சாயல், தேவனுடைய மகிமை. அதுதான். இதை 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 இந்த உலகத்துல யாராலையுமே கொடுக்க முடியாது. காரா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓனர் இருந்தாரு, அவர் மரித்து விட்டார் இப்பொழுது. ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர் தன்னுடைய நிறுவனத்தில் பணிபுரிகிறவர்களுக்கு ஒரு ஒரு பண்டிகையை முன்னிட்டு ஒரு வீடையோ அல்லது காரையோ பிரசன்ட் பண்றது அவருடைய வழக்கம். அந்த அந்த மிகப்பெரிய நிறுவன தலைவர் இறந்துட்டார். அப்ப பாருங்க, வீடையும் காரையும் கொடுக்கறதுக்கு தான் அவர் ரட்சிக்க சிலுவையில சுமந்தார் அப்படின்னா, அப்ப இந்த தலைவர் எதன் மூலமா கொடுக்கிறாரு? இல்ல பிரியமானவர்களே, நம் தேவ மகிமையை அடைய வேண்டும். நம் தேவனுடைய சாயல், தேவனுடைய குமாரன், அதாவது மன்னிக்கவும், குமாரனுடைய சாயலை தரித்து கொண்டவர்களாக, குமாரனுடைய சாயலை தரித்து கொண்டவர்களாகவே நாம் வாழ, தே நாம் இழந்து போன எதை இழந்து போனோமோ, ஏதேன் தோட்டத்துல நாம் எதை இழந்து போனோமோ அந்த சாயலை நாம் மீண்டும் அடைந்து கொள்வதற்காக தான் அப்படிப்பட்டவர்களாய் நாம் அவரை விட்டு விட்டு போன அந்த உறவை, பிரிவுண்டான அந்த உறவை நாம் அவரோடு கூட சேர்க்கும்படியாக, நாம் ஒப்புரவாகும்படியாக, தேவனுக்கு சத்துருக்களாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாம் அவரோடு கூட சமாதானம் பண்ணும்படியாக தான் கிறிஸ்து நமக்காக மரித்தார். இந்த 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 சத்தியத்தின் மூலமாக தான் அவர் மூலமாய் கிருபையிலே பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை நாம் பெற்று விசுவாசத்தினாலே பெற்றிருக்கிறோம். இதை பெற்றது மாத்திரமல்ல, அவருடைய வருகை தாமதிக்குமே ஆனால் நம்முடைய மரண பரியந்தமும் நாம் இதிலே நிலை கொண்டிருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் அத அதற்கு அடுத்துதான் சொல்றாரு, அவர் உப பொறு உபத்திரவம் பொறுமையும் பொறுமை பரீட்சையையும் உண்டாக்கும் என்று நாங்கள் மன்னிக்கவும். அந்த வசனத்தை கூட நாம் வாசித்து நாம் முடித்து விடுவோம். ரோமர் எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் மூன்று நான்கு மட்டும் மூன்று நான்கு ஐந்து மட்டும் வாசித்து முடித்து விடுவோம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து, எதுல மேன்மை பாராட்டுகிறார்கள்? உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளாகத்தான் நம் நட கடந்து செல்லும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதுலதான் அவருடைய அன்பு நிறைவாய் நமக்கு விளங்குகிறது. இதை உணர்ந்து கொண்டவர்களாக நாம் ஏகோபித்து தேவனுக்கு துதி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுப்போம்.